பாரம்பரிய வைத்தியத்தில் கட்டிக்கான மருத்துவம். கட்டி ஏன் வருது? அதிக அளவு உடல் சூடு, மலச்சிக்கலால் அது மாதிரி கட்டி வரும். அதிக நேரம் ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறவங்களுக்கு ஆசன வாயில கட்டி வரும். அதிகம் வந்து சூடான உணவுகள், காரமான உணவுகள் சாப்பிடும்போது இந்த கை இடுக்குகள், தொடை இடுக்குகள்லாம் கட்டி வரும். இந்த கட்டியை உடைக்கிறதுக்கு வேப்பலை, ஜாதிக்காய், சின்ன வெங்காயம், மஞ்சள், பெருங்காயம் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
உடம்புல கட்டி கட்டி வேனல் கட்டி, கொழுப்பு கட்டி, நம்ம உடம்புல வந்து கசடுகள் வெளியேறாமல் இருந்துச்சுனாக்கா முதல்ல வந்து அரிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் சிறு சிறு கொப்பளங்களாக வரும். மென்மையான இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கட்டி பெருசாக வந்துடும். அது வந்து பட்டக்ஸில் வரலாம், கண்ட சதையில் வரலாம், இந்த கையில் வரலாம், மணிக்கட்டில் வரலாம், எங்கேனாலும் வந்து கட்டி முட்டிலையும் வந்துடும். இந்த மாதிரி கட்டிகள் வந்துருச்சுனாக்கா அது சீக்கிரமாக பழுத்து உடையாது. ஒரு சிலருக்கு கரண் பட்டுக்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, கல்லறை பட்டுக்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கட்டி சூட்டு கட்டி பழுத்து உடஞ்சி வெளியே வந்துருச்சுன்னா தான் வந்து நம்மளுக்கு வேற இடத்துல வந்து கட்டி வராமல் இருக்கும். அது உடையாமல் அமுங்கி அமுங்கி இருந்துச்சுனாக்கா வேற வேற இடங்கள்ல வந்து கசடுகள் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால கட்டி மேலும் மேலும் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கட்டி உடையிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வேப்பிலை கொஞ்சமாக எடுத்துக்கிறலாம். கட்டி பெருங்காயம், குச்சி மஞ்சள் வந்து ஒரு துண்டு கூட சேர்த்துக்கிறணும். சின்ன வெங்காயம் ஒரு மூணு எடுத்துக்கிறணும். இதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயமும் நல்லா தட்டி கூடையே வச்சு வழுவழுன்னு அரைச்சி எடுத்துடணும். ஜாதிக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கிறணும். உடம்புல எந்த இடத்துல இருந்துச்சுனாலும் தாராளமாக பயப்படவே வேண்டாம். எப்படிப்பட்ட கட்டியும் இருக்க இடத்துல நல்லா ஃபுல்லாக மேலே தடவி விட்ருங்க. தடவி விட்டிங்கனாக்கா அது நல்லா பழுத்து அந்த ஆணி வேரோட வெளியே பிடுங்கி வெளியே தள்ளி கொண்டு வந்துடும். கசடுகள் கசடுகள் வெளியே வந்துச்சுன்னா தான் அடுத்த இடத்துல வேற கட்டி வராமல் இருக்கும்.
கட்டியை உடைக்கிறதுக்கு வேப்பலை, மஞ்சள், சின்ன வெங்காயம், ஜாதிக்காய், பெருங்காயம் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து அரைச்சி எடுத்துருக்கோம். இது அப்படியே கட்டி மேலே போட்டு விட்டோம்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் கட்டி உடஞ்சிரும். கட்டி உடையிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.